வணக்கம் அக்கா, நான் விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இந்த வீடியோவில் நமக்கு இயற்கை உணவு முறையை எனக்கு தெரிஞ்சு சொல்லி கொடுத்த முன்னோர் அப்படின்னு சொல்லலாம். அவரை பற்றி பார்க்க போகிறோம், திருவள்ளுவர். ஸோ திருவள்ளுவர் பழம் சாப்பிட்டாரா? ஸோ திருவள்ளுவருடைய முக்கியமான ஒரு குறள் உண்டு. அது நிறைய பேர் ஸ்கூல் டயத்தில் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மாறுபாடு இல்லாத உண்டின், நான் இங்கே ஜென்ரலாக தான் எழுதுகிறேன், நிறைய பேர் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. உண்டின் மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஸோ என்ன அர்த்தம்னா, மாறுபாடு இல்லாத உணவு, அதாவது இயற்கையில் கிடைக்கக்கூடிய உணவை எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல், உதாரணத்துக்கு ஒரு பப்பாளி மரத்தில் பப்பாளி தொங்குது, பப்பாளியை பறித்து சாப்பிட்றீங்க, மாறுபாடே பண்ணல, அப்படியே எடுத்து சாப்பிட்றீங்க. அதே மாதிரி ஒரு வாழைப்பழ மரத்தில் போய் வாழைப்பழத்தை பறித்து சாப்பிட்றீங்க, எந்த மாடிஃபிகேஷனும் பண்ணல, எடுத்து அப்படியே தோல் வச்சு சாப்பிட்றீங்க. ஸோ இதுதான் என்ன உணவு? மாறுபாடு இல்லாத உணவு. மாறுபட்ட உணவு என்னது? சமையல். அவ்வளோதான். சமையலுங்கிற ப்ராசஸே என்ன? ஒரு உணவை எடுத்து சமைச்சு அதை இதை மிக்ஸ் பண்ணி மாடிஃபை பண்ணுறது தானே சமையல். அதே ஒரு ஆர்டிஃபிஷியல் ப்ராசஸ் தானே. ஸோ நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, மாறுபாடு இல்லாத உணவு, சமைக்காத உணவை சாப்பிட்டா ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஊறுபாடுனா நோய், நோய் வந்து உடம்புக்கு வராது. சிம்பிளாக சொல்ல போனால், மாறுபாடு இல்லாத உணவு, எந்த ஒரு இயற்கையில் கிடைக்கக்கூடிய உணவை எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் இல்லாமல் அப்படியே நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நோய் என்பது கிடையாது. ஸோ நம்ம இயற்கை உணவு முறையை பற்றி திருவள்ளுவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் எங்களுடைய லோகோவில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வச்சுருப்போம். ஏன்னா நமக்கு இயற்கை உணவு முறையை சொல்லி கொடுத்ததில் அவருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. ஸோ திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, அப்போ அது என்ன உண்மை இல்லாமலா இருக்கும்? ஸோ சிம்பிளாக இதை விட எளிமையாக இயற்கை உணவு முறையை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு வேறு யாரும் இல்லை. சிம்பிளாக இந்த குறளை ஞாபகம் வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா இடத்துல உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் கேட்குறது டீச்சர்ஸாக இருந்தீங்க இல்லை உங்கள் பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த ஒரு குறள் அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், மாறுபாடு இல்லா உண்டின் மறுத்துணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இதுதான் எங்களுடைய ஸ்லோகனே. திருவள்ளுவர் தான் எங்களுடைய லோகோவே, அவர் தான் எங்களுடைய அடையாளமே. ஸோ இயற்கை உணவு முறையை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த வீடியோஸில் பார்த்துட்டு வரோம். திருப்பி அடுத்து இன்னும் நிறைய வீடியோஸில் இதை பற்றி இன்னும் நிறையா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.